தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் rajnikanth அவர்களினுடைய நடிப்பில் உருவாகியுள்ள லால் சலாம் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சமீபத்துல இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்றது. இந்த இசை வெளியீட்டு விழாவுல இந்த லால் சலாம் திரைப்படத்தின் இயக்குனரும் rajnikanth அவர்களினுடைய மகளுமான ஐஸ்வர்யா அவர்கள் பேசியிருக்கிறார். அவர் பேசும் பொழுது, எங்க அப்பா வந்து சங்கி கிடையாது, எங்க அப்பா சங்கியா இருந்திருந்தா இந்த லால் சலாம் படத்துல நடிச்சிருப்பாரா அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. எங்க அப்பா வந்து சங்கி கிடையாது, ஏன் வந்து அவரை எல்லாரும் சங்கி சங்கின்னு சொல்றீங்கன்னு அங்க வந்து பேசியிருப்பாங்க. இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம கொஞ்சம் டீட்டெயிலா பேச போறோம். உங்களுக்கு தோணலாம், இதுல என்னங்க டீட்டெயிலா பேசுறதுக்கு இருக்கு, அவங்க வந்து அவங்க கருத்தை சொன்னாங்க, அதுவும் ஒரு வரியில சொல்லிட்டாங்க, இதுல வந்து ஒரு பத்து நிமிஷம் எடுத்து பேசுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இப்போ ஐஸ்வர்யா அவர்கள் பேசினது என்பது முழுக்க முழுக்க ஒரு வியாபார தந்திரம். இந்த உண்மை வந்து தமிழக மக்களுக்கு தெரியணும். குறிப்பாக இந்த நடிகர்களை வந்து தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுறாங்க இல்லையா ஒரு முட்டாள் கூட்டம், அந்த கூட்டத்துக்கு தெரியணும். இந்த சினிமா துறையை சேர்ந்தவர்கள், இந்த நடிகர்கள் அவங்களுடைய படம் ஓடணும் அப்படிங்கிறதுக்காக எப்படியெல்லாம் இந்த மக்களை ஏமாத்துறாங்க, அவங்க பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எப்படி இந்த மக்களை வந்து ஏமாத்தி பிழைக்கிறாங்க, அவங்களுடைய இந்த மக்களுடைய பணத்துல இவங்க சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த மக்களுக்கு இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய இந்த நடிகர்கள், அப்புறம் இன்னும் அந்த சினிமா துறையில நிறைய பேர் இருக்காங்க, குறிப்பாக நடிகர்கள் தான் வந்து நாம சொல்லணும். ஏன்னா இந்த நடிகர்கள் தான் அதிகமாக மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு இடத்துல அவங்க இருக்கிறாங்க. தமிழக மக்களுக்கு தான் இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும். இப்ப கேரளாவுல ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, மலையாளத்துல ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அங்க வந்து இந்த மாதிரி வந்து பேசுறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம பெருசா எடுத்து பேசணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கேரள மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க யாருமே சினிமா நடிகருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. கேரளாவை பார்த்து கொஞ்சமாவது தமிழ்நாட்டு மக்கள் திருந்தணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். கேரளாவுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அப்புறம் அதிகாரிகள், இந்த மாதிரி அவங்க மேலலாம் வந்து நமக்கு நிறைய மாற்று கருத்துக்கள்லாம் இருக்கு. அங்கேயும் வந்து சில மோசமான விஷயங்கள்லாம் நடக்குது. ஆனா சினிமா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து நீங்க எவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் கேரளாவுல நீங்க எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியாது. அங்க இருக்கிற மக்கள் வந்து தெளிவா இருக்கிறாங்க, நடிகர்களுக்கு ஓட்டு போடக்கூடாது. அது மட்டும் இல்லாம அந்த மக்கள் என்ன சொல்றாங்களாம், அதாவது சினிமா நடிகர்களுக்கு அரசியலை பத்தி என்ன தெரியும், அவங்களுக்கு வாக்களிக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு கேரளா மக்கள் கேக்குறாங்க. இந்த கருத்தை வீரப்பன் அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பார். வீரப்பன் அவர்கள் நக்கீரன் கோபாலுக்கு கொடுத்த அந்த இன்டர்வியூல வீரப்பன் சொல்லியிருப்பாரு, கேரள மக்களோட நான் அதிகமா பேசுவேன், அங்க இந்த மாநிலத்துக்குலாம் நான் போவேன், அங்க இருக்கிற மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏன் வந்து சினிமா நடிகருக்கு ஓட்டு போடுறாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவே இல்லையா, தமிழ்நாட்டு மக்கள் என்ன முட்டாளா, ஏன் இவ்வளவு முட்டாளா அடிமட், அதாவது ரொம்ப வந்து கேவலமா இருக்கிறாங்க இந்த தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ரொம்பவே கேவலமா பேசுவாங்களாம் கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள். இன்னமும் வந்து அவங்க அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள்னு சொன்னா இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைப்பாங்க. அதுக்கு காரணமே இந்த மக்கள் ஏன் தொடர்ந்து சினிமா நடிகர்களையே தலைவனாக பார்க்கிறார்கள், சினிமா நடிகர்களையே ஓட்டு போட்டு அவங்களையே முதலமைச்சர் ஆக்குறாங்க. இவங்க மக்களை வந்து அழிச்ச ஒருத்தருக்கே வந்து மறுபடியும் மறுபடியும் வாக்களித்து அவங்கள வந்து முதலமைச்சர் பதவிக்கு கொண்டு வராங்க. இந்த மக்கள் எப்ப திருந்துவாங்க அப்படின்னு தான் கேரளாவுல இன்னமும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை சொல்லும் பொழுது என்னங்க தமிழ்நாட்டை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். தயவு செஞ்சு அசிங்கப்படுத்துறதா யாரும் நினைக்காதீங்க. இங்க வந்து ஒரு தப்பு இருக்கு, நம்ம மக்கள் தப்பு செய்யறாங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு அந்த தப்பு அது வந்து தப்புன்னு எடுத்து சொல்லணும். அதை சொல்றதுக்கு இங்க ஆள் இல்ல, சொல்ல விட மாட்டாங்க இந்த திராவிட அரசியல்வாதிகள். சோ இப்ப நம்ம நேரா விஷயத்துக்கு வருவோம். இப்போ கேரள மக்கள் எப்படி தெளிவாக சினிமாவை புறக்கணிக்கிறார்களோ, அவங்க வந்து சினிமா பார்ப்பாங்க, சினிமாவை ரசிப்பாங்க, எல்லா நடிகர்களையும் கொண்டாடுவாங்க, சரிங்களா? ஆனா எந்த நடிகருக்கும் வாக்களிக்க மாட்டாங்க. அந்த தெளிவு வந்து இங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கணும். இப்போ இந்த rajnikanth அவர்களோட விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னா, Aishwarya rajnikanth இப்ப பேசுனாங்க இல்லையா, இது வந்து ஒரு வியாபார தந்திரம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ அவங்க ஏன் வந்து எங்க அப்பா சங்கி இல்லை அப்படின்னு சொல்றாங்கன்னா, இப்ப எடுத்து எடுத்திருக்கக்கூடிய இந்த லால் சலாம் திரைப்படம் என்பது இஸ்லாமியர்களின் கதைக்களம் வந்து அதுல இருக்கும், இஸ்லாமிய வாழ்வியல் முறை, அதுல வந்து rajnikanth அவர்கள் முஸ்லீமாக நடித்திருக்கிறார். அப்ப இஸ்லாமியர் சம்பந்தமாக ஒரு படம்னு வரும் பொழுது இந்த இடத்துல வந்து எங்க அப்பா சங்கி இல்ல, எங்க அப்பா வந்து பிஜேபி சப்போர்ட் கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது இஸ்லாமியர்களுடைய ஆதரவு இந்த படத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் Aishwarya rajnikanth அந்த மாதிரி சப்போர்ட் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க பேசுறாங்க. இப்போ இஸ்லாமியர்களினுடைய ஆதரவோ அல்லது இந்த திமுக சார்பு இவங்களுடைய ஆதரவோ, ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல யாருடைய ஆட்சி நடக்குது? திமுக ஆட்சி நடக்குது. அப்ப திமுக ஆட்சியையும் பகைத்து கொள்ளக்கூடாது. அதே போல முஸ்லிம்கள் சம்பந்தமாகத்தான் படமும் இருக்குது, படத்தோட கதைக்களமும் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது முஸ்லிம்களையும் பகைத்து கொள்ளக்கூடாது, யாரையுமே பகைச்சிக்காம நமக்கு படம் ஓடணும், நமக்கு கோடி கோடியா வருமானம் வரணும். இதுதான் வந்து Aishwarya rajnikanth பேசின நோக்கம். அதாவது தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைம்பாங்க. இங்க வந்து அப்பாவை போல பிள்ளை. அப்பா எப்படி rajnikanth அவர்கள் வந்து அவருடைய படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் நான் அரசியலுக்கு வரேன் அரசியலுக்கு வரேன்னு சொல்லி சொல்லி இந்த மக்களை உசுப்பேத்தி விட்டு அந்த அன்றைக்கு எண்பதுகள் தொண்ணூறுகள் டூ தௌசண்ட் இந்த காலகட்டங்கள் வரிசையாக இன்று வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த இளைஞர்களையும் மக்களையும் வந்து அப்புறம் அவர் வயசுல இருக்கக்கூடிய இளைஞர்களையும் சேர்த்து கெடுத்து வச்சிருக்கிறாரு, கெடுத்து நாசமாக்கி வச்சிருக்காரு rajnikanth. ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும் போதும் படத்தோட ப்ரமோஷனுக்காக இவர் என்ன பண்றாரு, நான் அரசியலுக்கு வருவேன் அரசியலுக்கு வருவேன்றது, படம் ரிலீஸ் ஆகும் போது ஏதாவது அரசியல் கருத்து பேச வேண்டியது, ஏதாவது சர்ச்சையா பேச வேண்டியது, அது வந்து நியூஸ் பேப்பர்ல வரும். எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகும் போதுதான் வரும்.
இதே விஷயத்தை தான் விஜயும் ஃபாலோ பண்றாரு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அவரும் இதைத்தான் ஃபாலோ பண்றாரு. எப்பெல்லாம் படம் ரிலீஸ் ஆகுதோ அப்பெல்லாம் விஜய் வந்து ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியா பேசுவாரு. சோ இப்ப rajnikanth என்ன ட்ரிக்கை ஃபாலோ பண்றாரோ அதையும் ஃபாலோ பண்றாரு. அதே நேரத்துல விஜய் அவர்கள் விஜயகாந்தையும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்றாரு. சோ இப்ப விஜயோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் வந்து தற்பொழுது அரசியலுக்கு வர போறாரு, அவர் வந்து கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிற தகவல்லாம் வெளியாகி இருக்கு. விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் டெல்லிக்கு வந்து அடுத்த மாசம் போறாங்களாம் பிப்ரவரிக்கு, கட்சியை பதிவு செய்வதற்காக. விஜய் மக்கள் இயக்கம் என்ற அந்த இயக்கத்தை அரசியல் கட்சியாக பதிவு செய்வதற்கு விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் டெல்லி செல்ல இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தகவலும் ஊடகங்கள்ல வெளியாகுது. இப்படி ஒரு ஒரு நடிகர்களும் அடுத்தடுத்து கட்சி தொடங்குறாங்க, அவங்களுக்கு முதலமைச்சர் ஆகணுங்கிற ஆசை வருது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இந்த மக்கள் திருந்தாம இன்னமும் வந்து நடிகர்களை தலைவனா பாக்குறது தான். நடிகர்களை நடிகரா மட்டும்தான் பார்க்கணும் அப்படிங்கறத தான் இந்த மக்கள் கிட்ட நாம கேட்டுக்கிறோம். குறிப்பாக இளைஞர்கள் தான் அதிகமா அடிக்ட் ஆகுறாங்க. இந்த தமிழ்நாடு கேரளா ஆகிய இரண்டு, மன்னிக்கணும், தமிழ்நாடு ஆந்திரா, நான் கேரளான்னு சொல்றேன், தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா ஆகிய இரண்டு மாநிலங்கள் சினிமா நடிகர்களுக்கு ரொம்பவே அடிமையா இருக்காங்க. இந்த ரெண்டு மாநில மக்களும் இளைஞர்களும். இப்போ rajnikanth ஓட மகள் பேசுனது வந்து இந்த படம் வந்து எப்படியாவது ஓடணும், இப்ப சங்கி இல்ல அப்படின்னு சொல்லிட்டா இதை வந்து ஒரு கான்ட்ரவர்சி ஆக்குவாங்க, பிஜேபி வந்து rajnikanth ஐ திட்டுவாங்க, அப்ப வந்து மீடியாவுல இந்த படத்தை பத்தி பேசுவாங்க, rajnikanth ஐ பத்தி பேசுவாங்க, அப்ப ஒரு விளம்பரம் கிடைக்கும். அப்ப rajnikanth, அப்ப இந்த படத்துல என்ன இருக்கு, rajnikanth நடிச்சிருக்காரு, rajnikanth முஸ்லீமா நடிச்சிருக்காரா, அப்ப என்ன இருக்கும், ஒருவேளை பிஜேபிக்கு எதிராக வசனங்கள் இருக்குமோ, பிஜேபிக்கு எதிராக காட்சிகள் இருக்குமோ, சங்கி இல்லைன்னு ஐஸ்வர்யா சொல்றாங்களே, அப்ப என்னவா இருக்கும் இந்த படத்துல, இந்த காட்சி அமைப்புகள் எப்படி இருக்கும், படத்தோட கதைக்களம் எப்படி இருக்கும்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு ஆர்வம் உருவாகும். அந்த ஆர்வத்தை தூண்டுகிறார் Aishwarya rajnikanth. இதுதான் வந்து பிசினஸ் ட்ரிக், சரிங்களா? அதாவது வந்து ஒரு யுக்தி, மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு யுக்தி. இந்த மாதிரி தான் எல்லா திரைப்படங்களிலுமே நீங்க நல்லா பாருங்க, எல்லா நடிகர்களுமே அவங்களுடைய படம் ரிலீஸ் ஆகும் போது அவங்க ஏதாவது கான்ட்ரவர்சியா பேசி அதை வந்து ட்ரெண்ட் ஆக்கி அதன் மூலமாக ஒரு விளம்பரம் கிடைக்கும். அந்த விளம்பரத்தின் மூலமாக அந்த படத்தை வந்து ப்ரமோஷன் பண்ணுவாங்க. இல்லைன்னா அந்த படத்துல வந்து ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு வசனங்களையோ காட்சிகளையோ வைத்து அதை வந்து ட்ரைலர்லயோ டீசர்லயோ போட்டு அதன் மூலமாக ஒரு சர்ச்சையான செய்திகள் வெளியாகும். அந்த செய்திகளின் மூலமாக அந்த படத்துக்கு விளம்பரத்தை தேடிக்கொள்வார்கள், ப்ரமோஷனை தேடிக்கொள்வார்கள். இப்படித்தான் இந்த சினிமா துறை இயங்குகிறதே தவிர இந்த சினிமா துறையில இருக்கிறவங்களுக்குன்னு எந்த ஒரு கொள்கையும் கிடையாது. அவர்களுக்கு என்று எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் நடைமுறைகளும் எதுவுமே கிடையாது. இப்ப நம்ம சாதாரண மக்களாகிய நமக்கு வந்து இப்படித்தான் வாழணும், நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் பண்பாடு இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்றோம் இருக்கு. ஆனா இந்த நடிகர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு பணம் தான் முக்கியம். நான் வந்து எல்லாரையும் சொல்லல, சினிமா துறையில நல்லவர்கள் இருக்காங்க, ஆனா வெறும் பத்து சதவீதம் தான் இருக்காங்க. மீதி தொண்ணூறு சதவீதம் பேருக்கு சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு பணம் மட்டுமே குறிக்கோள். அந்த பணத்திற்காக எத்தனை வேஷம் வேணாலும் போடுவாங்க, எப்படி வேணாலும் டைலாக் பேசுவாங்க, என்ன கான்ட்ரவர்சியா வேணாலும் வசனம் பேசி காட்சி வைத்து படம் நடிப்பார்கள்.
அவர்களுக்கு நோக்கம் பணம். இதை வந்து தமிழக மக்கள் உணர வேண்டும். இந்த நடிகர்கள் பணத்துக்காக தான் எல்லாமே செய்யறாங்க. இவங்க படத்துல வந்து ஜாதி ஒழிப்பு, சமூக நீதினு பேசுவாங்க. ஆனா இவங்க வீட்டு பொண்ணை இன்னொருத்தருக்கு லவ் பண்ற இடத்துல கட்டி கொடுக்க மாட்டாங்க. இவங்க வீட்டு பொண்ணை வெளியே காட்டவே மாட்டாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா வச்சிருப்பாங்க. ஒரு சில நடிகர்கள், ஒரு சில இயக்குநர்கள் தான் அவங்க வீட்டு பொண்ணுங்களை நடிக்கிறதுக்கே அலோவ் பண்றாங்க. பெரும்பாலும் ஒரு தொண்ணூறு சதவீத நடிகர்கள், இயக்குநர்களோட பொண்ணுங்கெல்லாம் வந்து யாருன்னே உங்களுக்கு தெரியாது, பசங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாது. அப்ப அந்த அளவுக்கு அவங்க பாதுகாப்பா இருப்பாங்க. ஆனா சினிமாவுல மட்டும்தான் வசனம் எல்லாம் பேசுவாங்க. அதற்கு வந்து எடுத்துக்காட்டாக சேரனை வந்து வச்சுக்கலாம். சேரன் அவருடைய படத்துல நிறைய படங்கள்ல ஜாதி ஒழிப்பு, சமூக நீதி இப்படி எல்லாம் பேசியிருக்கிறாரு. ஆனா சேரன் அவர்களுடைய மகள் வந்து ஓடி போனாங்க ஒரு பையனோட. ஓடி போனப்போ இந்த ஒட்டுமொத்த சினிமா துறையும் சேர்ந்து ஓடி போன பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு அந்த பொண்ணை அழைச்சிட்டு வந்து சேரன் கிட்ட ஒப்படைச்சாங்க. ஏன் வந்து சேரன் அவரோட படங்கள்ல ஜாதி ஒழிப்பு, கலப்பு திருமணம், சமூக நீதி, ஜாதி பார்க்காம கல்யாணம் பண்ணணும் இப்படி எல்லாம் பேசின அந்த சேரன் அவருடைய பொண்ணு ஒரு பையன் மேல ஆசைப்பட்டிருக்கா. அந்த பையன் யாரா இருந்தா என்ன, ஏன் கட்டி வச்சிருக்கலாமே, அதை ஏன் சேரன் செய்யல அப்படின்னா, இவங்க இவங்க சினிமாவில பேசக்கூடிய வசனங்கள் ஆகட்டும், இவங்க இயக்கக்கூடிய படங்கள் ஆகட்டும், எல்லாமே பணத்துக்காகத்தான். இவங்க சினிமாவுல பேசக்கூடிய வசனங்கள் போல நிஜத்துல வாழ மாட்டாங்க. இந்த மக்களை மட்டும்தான் ஏமாத்துவாங்க. மக்கள் கிட்ட மட்டும்தான் ஜாதி ஒழிப்பு, சமூக நீதி எல்லாம் பேசி இந்த மக்களை ஏமாத்துவாங்களே தவிர அவங்க அவங்க குடும்ப விஷயத்திலையும் அவங்களுக்கு தேவையான பர்சனல் விஷயத்திலையும் ரொம்ப தெளிவா இருப்பாங்க. இதுதான் சினிமா நடிகர்கள். இதை தமிழக மக்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நடிகரும் வந்து சினிமால வசனம் பேசுறாங்கன்னா அதை வந்து நீங்க உண்மைன்னு நம்பிக்கிட்டு அந்த நடிகருக்கோ அந்த இயக்குனருக்கோ அவங்கள வந்து தலைவனாக்கிக்கிட்டோ அவங்க பின்னாடி தயவு செஞ்சு போகாதீங்க. ஏற்கனவே அப்படி சினிமா பின்னாடி போய் சினிமா துறையை சேர்ந்தவங்களுக்கு வாக்களித்து தமிழ்நாடு நாசமா போச்சு. ஒரு அறுபத்தி ஐந்து ஆண்டுகால இந்த திராவிடம் என்பது சினிமாவால் உருவானது. இந்த திராவிடத்தை அழிக்க வேண்டும் என்றால் சினிமாவையும் அழிக்க வேண்டும். சினிமாவை வந்து அழிக்கணும், இல்லைன்னா சினிமா துறையில இருக்கிறவங்க திராவிடத்திற்கு எதிராக மாறணும், அவங்கள மாத்தணும். இதெல்லாம் செஞ்சா மட்டும்தான் இந்த திராவிடத்தை வீழ்த்த முடியும். சோ தமிழ்நாட்டுல திராவிடத்தை வீழ்த்தணும் அப்படின்னா அதற்கு பக்கபலமாக ஆணிவேராக இருக்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள், ஒன்று வந்து சினிமா, இன்னொன்னு மீடியா. இது ரெண்டையும் வந்து என்ன பண்ணணும், காலி பண்ணணும். இல்லைன்னா திராவிடத்திற்கு எதிராக திருப்பணும். இதை செய்தால் மட்டுமே தமிழ்நாட்டில் திராவிடத்தை வீழ்த்த முடியும். எவ்வளவோ கொடுமைகளை செஞ்சிருக்கிறாங்க. இலங்கையில ரெண்டு லட்சம் மக்களை படுகொலை பண்ணிருக்கிறாங்க, லட்சக்கணக்கான கோடிகள் கொள்ளடிச்சிருக்காங்க, இன்னமும் கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பவும் பாத்தீங்கன்னா தினம் தினம் கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் திராவிட கட்சிகளுக்கு மாறி மாறி மக்கள் ஓட்டு போடுறதுக்கு காரணம் தேர்தல் நேரத்துல இலவசங்கள் அள்ளி கொடுக்கிறது, சினிமா நடிகர்கள் மூலமாக பிரச்சாரம் செய்வது, சினிமா இந்த ஊடகம் இது ரெண்டையும் கையில வச்சுக்கிட்டு இந்த மக்களை வந்து ஏமாத்துறது. சோ இப்படித்தான் இந்த திராவிடம் என்பது காலம் காலமாக தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. சினிமா மோகத்திலிருந்து மக்கள் வெளியே வந்தாங்க அப்படின்னாலே திராவிடம் தானாக அழிந்துவிடும். திராவி திராவிடத்தின் பக்கபலம் சினிமா மற்றும் ஊடகங்கள், பத்திரிகைகள், காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள் எல்லாமே. சரிங்களா? சோசியல் மீடியால கூட பாதிக்கு பாதி அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஏதோ இந்த சோசியல் மீடியா இருக்கிறதுனாலதான் நம்மள மாதிரியான ஆட்கள் திராவிடத்திற்கு எதிராக கருத்து பேச முடியுது. இப்ப சோசியல் மீடியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அச்சு ஊடகங்களாகிய பத்திரிகைகளையும் காட்சி ஊடகங்களாகிய சேட்டலைட் சேனலையும் கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணும். திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதுல வந்து அவங்களுக்கு எதிராக யாருமே செய்தி வெளியிட முடியாது. இந்த சமூக வலைதளங்கள் இருக்கின்ற ஒரே காரணத்தினாலதான் இன்னைக்கு இந்த திராவிடத்திற்கு எதிராக கருத்தியலை நம்மளால பேச முடியுது. இதையும் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இறுதியா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, rajnikanth அவர்களுடைய மகள் பேசியதற்கான முழு காரணம் என்பது அந்த லால் சலாம் என்ற திரைப்படத்தை ஓட வைப்பதற்கான அந்த படத்திற்கான ஒரு ப்ரமோஷன் யுக்தி தானே தவிர மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. பணத்திற்காக நடிகர்கள் எப்ப வேணாலும் எந்த பக்கம் வேணாலும் சாய்வாங்க. இந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.